Ajith நடிப்பில் KS Ravikumar இயக்கத்தில் 2006ஆம் ஆண்டு வெளியான படம் வரலாறு. காட்ஃபாதர் என்று முதலில் பெயர் வைக்கப்பட்ட இந்த படம் அதன் பிறகு வரலாறு என்று மாற்றப்பட்டது. அப்பா, இருமகன்கள் என 3 கேரக்டரில் ajith நடித்த இந்த படத்தில் கனிகா, அசின், சுஜாதா, ராஜேஷ் உள்ளிட்டோர் பலர் நடித்திருந்தனர். AR Rahman இசையமைத்திருந்த இந்த படத்தில் பாடல்கள் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. Ajith ரசிகர்கள் மட்டுமில்லாமல் பொதுவான சினிமா ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த இந்த படம். இந்த படத்தில் அஜித்தின் சிறுவயது கேரக்டரில் நடித்திருந்தவர்தான் sachinlakshmanan. தனது யதார்த்தமான நடிப்பின் மூலம் காண்போரை ரசிக்க வைத்திருப்பார் இந்த சிறுவன். குறிப்பாக தனது அம்மாவான கனிகாவை அரவணைத்து பார்த்து கொள்ளும் காட்சிகளை எல்லாம் சிறப்பாக பண்ணியிருப்பார் இந்த சிறுவன். கிரி படத்தில் தேவயானியின் மகனாக நடித்திருந்த இந்த சிறுவன் தற்பொழுது வளர்ந்து பெரியவராகிவிட்டார். ஆனந்த தாண்டவம் படத்தில் தமன்னாவின் தம்பி மற்றும் சத்தியம் படத்தில் நயன்தாராவுடனும் நடித்திருப்பார் இவர். இந்நிலையில் sachin லட்சுமணனின் சமீபத்திய புகைப்படங்கள் சில இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றன. இதை பார்த்த நெட்டிசன்கள் வரலாற்று படத்தில் வந்த சிறுவயது அஜித்தா இது என்று ஆச்சரியத்துடன் பார்த்தும் வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.